பாராளுமன்ற தேர்தலானது எதிர்வரும் பதினாலாம் தேதி நடைபெறுவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய உரிமையாளர்களாகிய இறைமை அதிகாரத்தினை பெற்ற வாக்காளர்கள் உரிய காலத்திலே வாக்களிப்பு தங்களுடைய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்கினை சரியாக அளிப்பதன் மூலம் தங்களுடைய அந்த உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாக்கின் மூலமே இந்த அதி உயர் சட்ட வாக்கு அதிகாரத்தை கொண்ட பாராளுமன்றத்திற்கான அவர்களுடைய பிரதிநிதி தெரிவு செய்யப்படுகின்றார்கள். எனவே பிரதிநிதித்துவ ஜனநாயகத்திலே தங்களுடைய பிரதிநிதிகளை செய்வதற்காக தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாக்களிப்பு நிலையம் வாக்களிப்பானது காலையிலே ஏழு மணிக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது, மாலை நான்கு மணிக்கு நிறைவு பெறும். எனவே நேர காலத்துடன் சென்று வாக்களிப்பதன் மூலம் நாங்கள் சிரமங்களை தவிர்த்து கொள்ள முடியும். தேர்தல் ஆணைக்குழுவினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக நான்கு மணிக்கு வரிசையிலே நிற்கும் வாக்காளர்கள் வாக்கினை செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அதற்கு அதைவிட தாமதத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக வாக்களிக்க முடியாத சந்தர்ப்பம் ஏற்படக்கூடும். பொதுவாக எங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய வாக்குகளின் ஊடாக எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். இலங்கையிலே இருநூற்றி இருபத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருபத்தி ஒன்பது பேர் தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்பட்டாலும் மற்ற ஏனைய நூற்றி தொண்ணூற்றி ஆறு உறுப்பினர்கள் மக்களுடைய நேரடி வாக்குகளினாலே தெரிவு செய்யப்படுகின்றார்கள். எங்களுடைய யாழ் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். மக்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அளிக்கின்ற வாக்குகளின் எண்ணிக்கைக்கேற்ப அவர்களுடைய தெரிவு இடம்பெறும். எனவே எங்களுடைய வாக்கு ஒவ்வொரு வாக்காளர்களும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று அளிக்கின்ற வாக்கு சரியான முறையிலே அளிக்கப்பட்டாலே அது அதனுடைய பெறுமதியை அடைய முடியும். அந்த வகையிலே இந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் பொழுது போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னங்களுக்கு வலதுபுறமாக அச்சிடப்பட்டிருக்கின்ற வெற்றுக்கூட்டிலே புள்ளடியிடுவதன் மூலம் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கினை செலுத்தலாம். இந்த முறை எங்களுடைய தேர்தல் மாவட்டத்துக்கான வாக்குச்சீட்டானது இரண்டு நிரல்களிலே அச்சிடப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நாற்பத்தி நாலு கட்சிகள் இருபத்தி மூன்றும் சுயேட்சை குழுக்கள் இருபத்தி ஒன்றுமாக நாற்பத்தி நாலு பேர் அந்த வாக்குச்சீட்டிலே அச்சிடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வேட்பு மனுவை சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டமை காரணமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலே வாக்காளர்கள் தாங்கள் விரும்பும் ஏதாவது ஒன்றிற்கு புள்ளடியிடுவதன் மூலம் தங்களுடைய வாக்கினை செலுத்தலாம். அதற்கு மேலதிகமாக தங்களுடைய வாக்கினை செலுத்திய பின்னர் அந்த கட்சியிலே அல்லது சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் தாங்கள் விரும்பும் எவரேனும் மூன்று பேருக்கு விருப்பு வாக்கினை செலுத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வாக்குச்சீட்டிலே அடியிலே விருப்பு வாக்கு இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த இலக்கங்களின் மீது புள்ளடியிடுவதன் மூலம் விருப்பு வாக்கினை செலுத்த முடியும்.
அவ்வாறு ஆகக்கூடியது மூன்று பேருக்கு விருப்பு வாக்கினை செலுத்த முடியும். எனவே மக்கள் தங்களுடைய வாக்குகளை செல்லுபடியாக செல்லுபடியானதாக பெறுமதி மிக்கதாக அளிப்பதன் மூலம் இந்த உறுப்பினர் தெரிவிலே தங்களுடைய பங்கு பெற்றலை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மக்களால் செலுத்தப்படுகின்ற வாக்குகளின் அடிப்படையிலே, அதாவது தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுகின்ற ஒவ்வொரு கட்சிகளும் குழுக்களும் பெற்றுக்கொள்கின்ற வாக்கின் அடிப்படையிலேயே அந்த மாவட்டத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கீடு செய்யப்படுவார்கள். எங்களுடைய யாழ் தேர்தல் மாவட்டத்துக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நியமி தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். எனவே இங்கு போட்டியிடுகின்ற கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற ஒரு கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் போனஸ் அடிப்படையிலே ஒதுக்கப்படும். எனவே மீதி ஐந்து எஞ்சி இருக்கின்ற ஆசனங்கள் வாக்காளர்களால் வழங்கப்பட்ட வாக்குகளினுடைய விகிதாசாரத்துக்கு ஏற்ப அந்தந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கிடையே பங்கிடப்படும். அவ்வாறு பங்கிடப்படும் பொழுது ஐந்து வீதத்துக்கு குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கு உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதற்கான உரித்து கிடைக்க மாட்டாது. எனவே ஐந்து வீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடையே உறுப்பினர் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை, அதாவது ஐந்து ஐந்து உறுப்பினர்களை பங்கிடுவதற்கான நடவடிக்கை நம்மால் மேற்கொள்ளப்படும். அவ்வாறு ஐந்து வீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையை எண்ணிக்கையின் மொத்தத்தினை ஐந்தால் வகுப்பதன் மூலம் விலை தொகை தீர்மானிக்கப்படும். எனவே அவ்வாறு தீர்மானிக்கப்படுகின்ற விலை தொகையை பெற்றுக்கொள்ளுகின்ற முழுமையாக பெற்றுக்கொள்ளுகின்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கு அத்தகைய ஆசனங்கள் ஒதுக்கப்படும். அவ்வாறு ஒதுக்கப்படாது ஏதேனும் ஆசனங்கள் எஞ்சியிருக்குமாக இருந்தால் அது கூடிய மிகுதியை கொண்டிருக்கின்ற, அதாவது ஆசனங்கள் ஒதுக்கப்படாமல் அந்த விலை தொகையின்படி ஆசனங்கள் ஒதுக்கப்படாமல் மிகுதியை கொண்டிருக்கின்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடையே பங்கீடு செய்யப்படும். உதாரணமாக பத்தாயிரம் வாக்குகள் என்பது விலை தொகையாக காணப்படுமாக இருந்தால் பதினையாயிரம் வாக்குகளை ஒரு கட்சி அல்லது சுயேட்சை குழு பெற்றுக்கொள்ளுமாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு சீட் ஒரு ஆசனம் முதல் கட்டத்திலே ஒதுக்கப்படும். எனவே பத்தாயிரம் வாக்குகளுக்குரிய ஆசனங்களை அவர்கள் பெற்றிருப்பார்கள். மிகுதி வாக்குகள் ஐயாயிரம் வாக்குகளாக காணப்படும். எனவே விலை தொகையின் அடிப்படையிலே முழுமையாக முதல் கட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற ஆசனங்கள் எண்ணிக்கையிலிருந்து எண்ணிக்கையை ஐந்திலிருந்து கழித்து மிகுதியாக வருகின்ற ஆசனங்கள் கூடிய மிகுதியை கொண்டிருக்கின்ற கட்சிகளிடையே அல்லது சுயேட்சை குழுக்களிடையே பங்கீடு செய்யப்படும். இவ்வாறே விகிதாசார தேர்தல் முறையின் மூலம் ஆசனங்கள் பங்கிடப்படும். எனவே இந்த நாட்டினுடைய உரிமையாளர்களாகிய இந்த நாட்டினுடைய இறைமை அதிகாரத்தை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற வாக்காளர்கள் தங்களுடைய இறைமை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகிய சட்ட வாக்கு அதிகாரத்தை செயற்படுத்துகின்ற நாட்டின் அதிஉயர் சபையாகிய பாராளுமன்றத்திற்கு தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக தவறாது தங்களுடைய வாக்குகளை அன்றது அன்றைய தினத்திலே செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு வாக்கினை ஒருவர் செலுத்துவதற்கு அவர் தேர்ந்தர் டாப்பிலே அவருடைய பெயரை கொண்டிருப்பதோடு செல்லுபடியான ஆளடையாள ஆவணம் ஒன்றை எடுத்துச் செல்லுதல் கட்டாயமானதாகும். உங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் உங்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையினை நீங்கள் எடுத்துச் செல்வதன் மூலம் உங்களுடைய வாக்களிக்கும் நடவடிக்கைகளை இலகுபடுத்திக் கொள்ள முடியும். எனவே தவறாது அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய வாக்குரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களுடைய வாக்குகளின் பெறுமதியினூடாக உங்களுடைய பிரதிநிதிகளை நீங்கள் தெரிவு செய்வதற்கு முன்வர வேண்டும். அந்த வகையிலே வாக்களிப்பது என்பது மக்களாகிய உங்களுடைய உரிமை மட்டுமல்ல, அது உங்களுடைய ஒரு கடமையும் ஆகும்.